செலுத்துவது எதற்கு? இப்ப பேசும்போது சொன்னாங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி என்றாங்க. யாராவது தப்பா நினைச்சீங்களா? யாரும் தப்பா நினைக்கல. இப்ப போகும்போது நீங்க 2 நாளா புழுக்கமா இருக்குது, ஏசி போட்டிருக்கிறோம். போகும்போது ஏசிக்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு போனா நீ அவனை பார்த்து என்ன நினைப்பீங்க? இதுதான் பகுத்தறிவா? மைக்கை பார்த்துக்கிட்டு நன்றி, புக்கை பார்த்து நன்றி, இது சொன்னா இவனை பார்த்து என்ன நினைப்பீங்க? இதுதான் பகுத்தறிவா? இதை வந்து அவங்க பகுத்தறிவுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பெருங்கூட்டமாக இருக்கிறீங்கன்றாங்க. முதல் ரெண்டு தலைப்பு இருக்குது இல்ல, அந்த முதல் ரெண்டு தலைப்பும் இந்த பெருங்கூட்டத்தை திட்டக்கூடிய தலைப்பு. அதுக்கு தான் நீங்க கோவப்பட்டிருப்பீங்க, அதுக்கு தான் நீங்க அடிச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் அமைதியா இருந்த நீங்க அவங்கள கேலி பண்ணும் போது அவங்க வார்த்தை பிரகாரமா கேலி பண்றதா சொல்றாங்க. அவங்கள கேலி பண்ணும் போது அவங்களை திட்டம் போது சந்தோஷப்படுவீங்களா? அவங்கள அடிப்பீங்களா? அவங்கள திட்டம் போது நீங்க அவங்கள போய் அடிப்பீங்களா? அவங்க வந்து அப்பாவித்தனமா முழிக்கும் போது பதில் சொல்ல முடியாம திணறும் போது நீங்க அவங்கள போய் அடிப்பீங்கன்னு அவங்க பயப்படுறாங்களாம். இதுதான் பகுத்தறிவா? ஒரு பகுத்தறிவாதி இப்படி நினைப்பானா? இதெல்லாம் இப்படி பேசக்கூடியவர்கள் பகுத்தறிவாதிகள். ரெண்டாவது, ஒரு கண்ணியத்தை கருதி நம்ம சில விஷயத்தை சொல்லாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க 2-3 தடவை திரும்ப திரும்ப சொன்னதால சில விஷயங்களை போட்டு உடைக்கத்தான் வேண்டியிருக்குது. இந்த விவாதத்திற்கு அழைப்பு விடுத்தவர்கள் அவர்கள். நாம் சாதாரணமா உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லா விவாதமும் பண்ணிருக்கிறோம். எல்லா விவாதத்திலும் நாம் அழைத்தாலும் அவர்கள் அழைத்தாலும் ரெண்டு பேரும் சமமாகத்தான் எல்லாத்தையும் செய்வோம், செலவுகள் எல்லாம். ஆனால் இந்த விஷயத்துல அவர்கள் அழைத்திருந்தாலும் அனைத்து செலவுகளையும் நம்ம செலவு செய்யறோம். எந்த அளவுக்குன்னா அவங்க தங்கி இருக்கிற ரூம்ல இருந்து அவங்க உண்ணும் உணவு வரை இந்த ரொம்ப கண்ணியத்துக்காக நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். இதுக்கு மேல கண்ணியம் கொடுக்க வேண்டியது இல்ல, பகிரங்கமா தான் சொல்ல வேண்டியிருக்குது. இல்ல இல்ல இல்ல, எதுக்கு? அதாவது தெரியட்டும், மக்களுக்கு தெரியட்டும். அதான் நீ காலையில ஏன் தாமதமாக வந்தீங்கன்னு சொன்னதுக்கு அமைதியாக இருங்க. தாமதமாக வந்ததுக்கு அவன் காரணம் வந்து நம்மளையே பலியா சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்க எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா நாங்க கண்ணியம் விரும்பு நல்ல விருந்தோம்பல் செய்வோம்பாங்க. அப்ப நீங்க வந்திருக்கிறது எங்களுடைய விருந்தோம்பலுக்காக இல்ல சார், ரைட். ரெண்டாவது தலைப்புலையே கூட இதெல்லாம் தலைப்புல வந்து இதெல்லாம பேசலாமாங்கிறாங்க. விவாத தலைப்பை நான் படிக்கிறேன், கேட்டுக்கிறேங்க. பகுத்தறிவாதிகள் என்று தங்களை சொல்பவர்கள் செய்யும் சிலை வைத்தல், சிலைக்கு மாலை அணிவித்தல், சிலையை நோக்கி பேசுவது, மரியாதை செய்வது, திருமணம் குறித்த கருத்து எழுதியிருக்கிறோம். பொங்கல் விழா, பிறந்த நாள் கொண்டாடுதல், திராவிட ஆரிய வேறுபாடு, மொழி வேற்றுமை, கருப்பு சட்டை தனியான அடையாளம், கருப்பு சட்டை தனியான அடையாளம், நினைவு நாள், தனி மனித வழிபாடு, நினைவிடம் ஏற்படுத்துதல், இறந்தவர்களுக்கு விழா, விதவை பெண்கள், விதவைகள், பெண்கள் குறித்த நிலை, மதுபானம் பற்றிய நிலைப்பாடு, அனைவரும் அர்ச்சகர் ஆதல் போன்றவை பகுத்தறிவு என்ற பெயரில் மூட நம்பிக்கைகள் மலிந்து கிடக்கின்றன. இந்த செயல்பாடுகள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு முரணானவை என்பது TNTJ நிலை. அவங்க சொல்றாங்க, மேற்கண்ட பகுத்தறிவாதிகள் நடைமுறைகள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு உகந்தவைதான் என்பது வெற்றி வேந்தன் மற்றும் அவரது குழுவினரின் நிலைப்பாடு. இதெல்லாம் தெளிவா எழுதிதானே இருக்கிறோம். இதை பத்தி தானே பேசுவோம்னு சொன்னோம். இதை பத்தி பேசுவோம்னு மட்டும் சொல்லல, இதைத்தான் பேசுவோம் அவங்களுக்கு விளக்கின்னு சொன்னோம். பொங்கல் விழா கொண்டாடுறது தப்பு, வருஷத்துக்கு ஒரு தடவையா பொங்கல் அறுவடை செய்யறோம், இப்ப 3 தடவை போகம் செய்யறோமே, அப்ப வெளிநாட்டுல உள்ள மலையாளத்தார்கள், மலையாள மொழி பேசுபவர்கள், கன்னட மொழி பேசுபவர்களுக்கெல்லாம் பொங்கல் இல்லையா? இதெல்லாம் அவங்களுக்கு சொன்னோமே, அதுக்கெல்லாம் அவங்க கேட்டுட்டு தானே போனாங்க, தலையாட்டிட்டு தானே போனாங்க. இப்போ வந்து இதெல்லாம் பேசுறது சரியா, நாங்க எழுப்பி போவோம்னா பதில் இல்லை. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அற்புத அருளை பாருங்க. அடிக்கடி அண்ணன் சொல்லுவாங்க, Islam ஒரு ஈமான், இறை நம்பிக்கை உள்ளத்தில் வந்து விட்டால் அவனிடத்துல சுயமரியாதை வந்துடும், அவனிடத்துல பகுத்தறிவு தன்னார வந்துடும். பகுத்தறிவு இல்லைங்கிறத அவங்க எப்படி நிரூபிக்கிறாங்க பாருங்க. அவங்க சொன்னாங்க ஒரு திருநீர் கதை. திருநீரை வந்து ஒருத்தர் போய் பெரியார்ட்ட நீட்டினாராம், உடனே பெரியார் தலையில தடவிக்கிட்டாராம். ஏன்டா அவருக்கு தனிநபர் சுதந்திரம் பாதிக்க கூடாதுன்னு. இப்ப இதே கதையை உங்கள்கிட்ட எடுத்துக்கிறோம். இப்ப உங்களுக்கு எல்லாம் டீ சப்ளை பண்ணாங்க. நம்ம சப்ளை பண்றதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டோம். டீயை கொண்டு வந்து தரதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணோம். அவர் டீ போட்டு கொண்டு வந்துட்டார். ஒருவேளை அவர் மதுவை கொண்டு வந்து உங்களுக்கு ஊட்டி உங்களுக்கு கையில கொடுத்தாருன்னா நீங்க என்ன செய்வீங்க? அது தனிநபர் சுதந்திரம் பாதிக்கக்கூடாது என்பதற்காக நான் வாங்கி கொடுத்தேன்னு நீங்க சொல்லுவீங்களா? நீ செய்யறது என்னுடைய தனிமரியாதை நீ புரிஞ்சுக்கிறலையே, எனக்கு பிடிக்காது, நான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரியாம நீ வந்து தரும்போது நான் கூடாதுன்னு நான் சொல்லுவேனா? அதை வாங்கி குடிப்பானா? எது பகுத்தறிவு? இதையும் செஞ்சுக்கிட்டு இது பகுத்தறிவு மாதிரி பெருசா சொல்லிக்கிறாங்க. சரி, அதே மாதிரி இன்னொன்னு சொன்னார். முதல்லயே சொல்லும் போது சொன்னாரு, நாங்க முதல்ல சொன்னோம்னா முதல் எடுத்த உடனே திருமணத்தை பத்தி சொன்னாங்கல்ல, சொன்ன உடனே சொன்னாங்க, அவங்க சொல்றதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் நியாயப்படுத்த விரும்பல. நாங்க வந்து உங்க வேதத்தை நாங்க எப்படி அறகுறையா படிச்சுக்கிட்டு வந்து உங்கள்ட்ட நாங்க சொன்னோமோ அந்த மாதிரி நீங்க எங்கள்கிட்ட சொல்றீங்கிறாங்க. நம்ம அறகுறையா படிச்சு சொல்ல, முழுசா படிச்சுதான் சொல்றோம். ஆனா இப்ப அவங்க ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல சொன்னதான் நாங்க அறகுறையா படிச்சுக்கிட்டு சொன்னோம், அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நிறைய சொன்னாங்கல்ல, உங்க Quran ல அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. இப்ப அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நாங்க வீம்புக்கு தான் செஞ்சோம், மனமுரண்டாக தான் செஞ்சோம், அறகுறையா படிச்சுட்டு தான் செஞ்சோம். அவங்க மூலம் அவங்க வாயாலே வாக்கு மூலம் தர்றாங்க, பாத்துக்கிறேங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாங்க, அல்லாஹ் அவங்ககிட்ட சொல்றதையெல்லாம் நீங்க செஞ்சிட முடியுதா? அதே மாதிரிதான் பெரியார் சொல்றதை நாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. அல்லாஹ் சொன்னதெல்லாம் நம்ம செய்யலன்னா நம்முடைய பலகீனத்தினால செய்யாம இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றது முட்டாள்தனம் நாம செய்யாம இருக்கிறோம். ஆனா அங்க நம்ம கேட்டது என்ன? நீங்க பெரியார் வந்து திருமணம் முடிக்காதன்றாரு, நீங்க முடிக்கிறீங்களே, இதெல்லாம் நீங்க பின்பற்ற முடியலான்னு கேட்டதுக்கு எங்களுடைய பலகீனத்தினால நாங்க முடிக்காம இருக்கோம்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து பெரியார் முட்டாள்தனமா சொன்னதுனாலதான் அவங்க பின்பற்ற முடியல. சொல்ல புரியுது உங்களுக்கு வித்தியாசம்? நம்ம பின்பற்ற முடியலைங்கிறத வந்து எப்படி கொண்டு சேர்க்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் வந்து புத்தி அறிவாக தான் சொல்றான், நம்முடைய பலகீனத்தால் பின்பற்ற முடியல. அதை அவங்க எங்க கொண்டு போய் இணைக்கிறாங்கன்றா, முட்டாள்தனமான சொன்னதால இவர் பின்பற்றல, அதனால இதுல இருந்து ஒன்னா கொண்டு போய் இணைக்கிறார்.
சரி, அப்புறம் இல்லாத கடவுளை மற இருக்கிற மனிதனை நினை அப்படிங்கிறாரு. அது எப்படி மனிதநேயம் மனிதநேயம்ங்கிறாங்க? மனிதநேயங்கிற பேர்ல என்னென்ன போய் சொல்றாங்கிறது பின்னால் நிச்சயம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பொங்கல் விழாவில் வந்து சமைக்கிறதுக்காக திருமணமாகி அந்த பெண் வந்து வீட்டுக்கு போகணுமா, மணமகன் வீட்டுக்கு போனா சமைக்க தெரியலங்கிறதுக்காக சமைக்க சொல்லி கொடுக்குறான். ஒரு நாள் சொல்லி கொடுத்துட முடியுமா? அதான் அவர் கேட்டார். நல்ல வேளை அதோட நிறுத்திக்கிட்டாரு. கல்யாணமான போற பெண்ணு சமைக்கிறதுக்கு மட்டுமா போறா, வேற என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணுமோ அதையெல்லாம் பழகி கொடுன்னு சொல்லி சொன்னா ஒத்துக்குருவீங்களா? இதுக்கு ஒரு விழா தேவையா? இப்படிதான் விழா கொண்டாடுறதுக்கு அளவு, விழாவை தேர்ந்தெடுப்பதற்கு இதுதான் அளவுகோலா? அதே மாதிரி ஆரியர்கள் வந்து கொண்டாடுகிறார்கள், மாட்டை தெய்வமாக வணங்குகிறார்கள். நீங்களும் மாட்டை வேற பேரை சொல்லிட்டு வணங்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் வித்தியாசமா இல்லையா உங்களுக்கு? உங்களுடைய அறிவு வந்து இதெல்லாம் சரியென்று ஏத்துக்கிறதா? இது வந்து மூட நம்பிக்கை இல்லையா? ஒரு ஆள் சொல்லிட்டாருங்கிறதுக்காக பக்தியின் அடிப்படையில தான் நீங்க செயல்படுறீங்க. இதெல்லாம் குருட்டு நம்பிக்கை இல்லையா? தனி மனித வழிபாடு இல்லையா? உங்களுடைய பகுத்தறிவு எங்க போய்விட்டது? கடைசியில சொல்றாரு, பொங்கல் வந்து விருப்பப்பட்டா கொண்டாடலாம். பெரியார் அப்படியா சொன்னாரு? தமிழர்களுடைய விழா அப்படிதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் சொல்றாரு, உழவரை எல்லாம் நம்ம கேவலப்படுத்துறோம். நம்ம உழவு தொழில் செய்வது கேவலம் நம்ம சொன்னோமா? விவசாயம் செய்வது கேவலம் தான் சொன்னோம். அந்த உழவர் பெயரை சொல்லிக்கிட்டு நீங்க வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னோமா? உழவு தொழில் கேவலம் சொன்னோமா? கேவலப்படுத்துறது யாருன்னா நம்ம இல்ல, அவரு. அவர் சொன்னாரு, உழவு தொழிலை கண்ணியப்படுத்துவதற்காக பொங்கல்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்ற, நான் கொண்டாட மாட்டேன், மக்கள்லாம் அறிவு இல்லாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க புத்தி வந்து அவங்க விட்டுருவாங்கன்றாரு. உழவர் பொங்கல், உழவை கண்ணியப்படுத்துவதற்காக பொங்கல் கொண்டாடுறேன்னு சொன்னாங்களே, சொல்லிட்டு இதுதான் உழவை கண்ணியப்படுத்துற விதமா? யார்கிட்ட பகுத்தறிவு இருக்குது, யார்கிட்ட மூட நம்பிக்கை இருக்குது? அறிவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. பேசுறது மட்டும்தான் பகுத்தறிவு, பேசுவது மட்டும்தான் அறிவு, பேசுவது மட்டும்தான் மனித நேயம். சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, உள்ள இறுகிருச்சுன்னு இறுகிட்டா என்ன பேசுறேன்னே புரியாது. பேசுறது புரியாம ஒரு மாதிரி பதட்டத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கிறதா இதுல தெரியுது.
அதே மாதிரி சில வாதங்கள் வைத்ததை வந்து அது எடக்கு முடக்கா கேட்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எல்லாமே பகுத்தறிவு பூர்வமாக கேட்டவைகள் தான். அதே மாதிரி பகுத்தறிவு பூர்வமாக இன்னும் சில கேள்விகளை அவர்களை நோக்கி முன்வைக்கின்றோம். மாட்டுக்கு சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் தனியாக பொங்கல் திருவிழா என்று நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்ற நிலைப்பாடு உங்களுடையது நிலைப்பாடாக இருக்குமே ஆனால், காற்று இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. எனவே காற்றுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒரு தனி திருவிழா என்று இனிமேல் அறிவிக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதே போல் தண்ணீருக்கு ஒரு தனியாக ஒரு திருவிழா என்று அறிவிக்க வேண்டும். இது போன்று திருவிழாக்களை அறிவித்துக் கொண்டே போனால் மனைவிக்கு ஒரு திருவிழா, என்னுடைய தாத்தாவிற்கு ஒரு திருவிழா என்று எவ்வளவோ யார் யாரெல்லாம் நமக்கு பயன்படுகின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு நாள் ஒரு திருவிழா என்று கொண்டாடினால் பார்ப்பனர்களை எதிர்ப்பதற்காக, நமக்கு இல்ல, பார்ப்பனர்களை எதிர்ப்பதற்காக நாம் இப்படி கொண்டாடுவோமே ஆனால் அப்போ வந்து இது வந்து பகுத்தறிவா? அதோடு மட்டுமல்லாமல் பிரியாணி கொண்டாடுவதற்கு பிரியாணி பொங்கல் என்று அறிவிக்க தயாரா என்று கேட்டதற்கு, நாங்கள் வந்து பிரியாணி வந்து எங்க சாப்பாடு கிடையாது, அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாப்பாடு என்று சொன்னார்கள். அப்படி என்றால் இட்லி பொங்கல், அதே மாதிரி தோசை பொங்கல், அதே அரபு நாட்டில் அரிசி கிடையாது முதலில், அதுல கோதுமை தான் ஹைதராபாத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது.
ஹைதராபாத் சாப்பாடு இது.
அது கூட அது ஆரியர்களுடைய திராவிடர்களுடைய சாப்பாடு தான்.
திராவிட சாப்பாடு.
அப்ப வந்து பிரியாணி பொங்கல் என்றும் நீங்கள் தயவு தாட்சணம் இல்லாமல் டிக்ளேர் செய்யலாம். அது வந்து தமிழினத்துக்கு எதிரானது அல்ல என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு வைத்துக் கொள்கின்றோம்.